விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 68ஆம் திருநாமம் ஜ்யேஷ்டாய நமஹ. இறைவனின் ஆனந்தம் எவ்வளவு என்பதை ஆனந்தவல்லி என்ற வேத பகுதி மிக அழகாக விளக்குகின்றது. மனிதனுடைய ஆனந்தத்துக்கு முதலில் அளவுகோலை கூறுகிறது வேதம். ஒரு மனிதன் நன்கு கற்றவனாகவும் நிறைந்த செல்வம் கொண்டவனாகவும் மனவலிமை உடல் வலிமை கொண்டவனாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இளமையுடனும் இருந்தால் அவன் எவ்வளவு ஆனந்தமாக இருப்பான். அவனுடைய ஆனந்தம் மனித ஆனந்தத்தில் ஓர் அலகு, ஒரு யூனிட், அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது. சாதாரண மனிதரால் பாட இயலாத இசையையும் பாடவல்ல மனித கந்தர்வர்களின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது தேவலோகத்து பாடகர்களான தேவ கந்தர்வர்களின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது பித்ருலோகத்தில் இருக்கும் நம் முன்னோர்களான பித்ருகளின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது சொர்க்கத்தில் உள்ள தேவர்களின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது தேவர்களின் தலைவன் இந்திரனின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது இந்திரனின் குருவான பிரகஸ்பதியின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது பிரம்மாவின் ஆனந்தம். அதைவிட 100 மடங்கு உயர்ந்தது திருமாலின் ஆனந்தம். எனவே சாதாரண மனிதனின் ஓரலகு ஆனந்தத்தை விட 10⁻¹⁶ மடங்கு உயர்ந்ததாக திருமாலின் ஆனந்தம் விளங்குகிறது என்றது வேதம். ஆனால் இப்படி சொன்ன வேதமே ஒரு நொடி யோசித்து, நான் கூறிய அளவு மிகவும் குறைவானது. 10⁻¹⁶ அலகுகளை ஓரலகு ஆனந்தமாக கருதினால் கூட அதை காட்டிலும் மேலும் 10⁻¹⁶ மடங்கு உயர்ந்ததாக திருமாலின் ஆனந்தம் இருக்கும் என்றது. மீண்டும் யோசித்தது வேதம். 10⁻³² அலகுகளை ஓர் அலகு ஆனந்தமாக கொண்டாலும் கூட அதை விடவும் 10⁻¹⁶ மடங்கு உயர்ந்திருக்கும் திருமாலின் ஆனந்தம் என்றது. மீண்டும் யோசித்த வேதம், வார்த்தைகளாலோ எண்ணிக்கை அலகுகளாலோ அவனது ஆனந்தத்தை அளக்கவே முடியாது என்று சொல்லி அந்த பகுதியை நிறைவு செய்தது. எனவே திருமாலின் ஆனந்தத்தின் அளவு என்ன என்பதை வேதத்தால் கூட முழுமையாக கூற முடியவில்லை. வைகுந்தத்தில் அவருக்கு எப்போதும் தொண்டு செய்து கொண்டிருக்கும் நித்திய சூரியர்களான கருடன், ஆதிசேஷன், விஸ்வக்சேனர் உள்ளிட்டோராலும் கூட அவனது ஆனந்தத்தின் எல்லையே அறியவே முடியாது. இதை வேதம் தமிழ் செய்த நம்மாழ்வார் திருவாய்மொழியில் அணங்கென ஆடும் என்னங்கம் வணங்கி வழிபடும் ஈசன் பிணங்கி அமரர் பிதற்றும் குணங்கெழு கொள்கையினானே என்று பாடினார். திருமாலின் குணங்களை பற்றியும் மேன்மையை பற்றியும் வைகுந்தத்து நித்திய சூரிகளுக்குள் பெரிய விவாதமே நடக்குமாம். எவ்வளவு விவாதம் செய்தாலும் அவர்களாலும் அவனது குணங்களின் மேன்மை இன்னது என்று நிர்ணயிக்க இயலாதாம். இவ்வாறு வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாத குணங்களுடன் விளங்குவதால் திருமாலுக்கு ஜேஷ்டக என்று திருநாமம். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 68வது திருநாமம். ஜேஷ்டாய நமஹ என்று தினமும் சொல்லி வருபவர்களுக்கு நீங்காத ஆனந்தத்தை திருமால் தந்தருள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.